ராசி அன்பர்களே, ஆவணி மாதம் August மாதம் 2024 ஆண்டு கடகராசிக்கு எப்படி பிடிவாத குணம் மிக்கவர்கள், பக்தி உள்ளவர்கள், குடும்பத்தின் மீது அதிக அன்பு உள்ளவர்கள், ஆனால் அந்த அன்பை வெளிக்காட்டாதவர்கள், வெளிக்காட்ட தெரியாதவர்கள், தனது அன்பை எப்படி வெளிக்காட்டுவதென்று தெரியாது தனது குடும்பத்தின் மீது, அப்படியானவர்கள், துணிச்சலானவர்கள். லக்கினத்தில் கடகம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. நாட்டை ஆண்ட அரசியல்வாதிகள் பெரும்பாலானோர் கடக லக்கினக்காரர்கள் தான். அதாவது ஸ்ரீராமர் மற்றும் எங்களோட அறிஞர் அண்ணாவும் கடக லக்கினம்தான். கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய், 6ஆம் வீட்டில் இருக்கும் குரு பகவானுடன் சேர்ந்து 11ஆம் வீட்டில் அமர்ந்து பணிபுரியும் இடத்தில் மாத தொடக்கத்தில் வலுவான நிலையில். தொடர்ந்து வீடியோவை பார்க்கிறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்குள்ளே இருக்கிற பட்டன் சோப்பு கலர் பட்டன் ஆனால் சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற வேலைகள் ஆல் வேலைகளை கிளிக் பண்ணி நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் கான பலன் மற்றும் பரிகாரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் கடகராசிக்காரர்களே. மற்றும் பகிருங்கள், பாருங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டாகட்டும். கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் 6ஆம் வீட்டில் இருக்கும் குரு பகவானுடன் சேர்ந்து 11ஆம் வீட்டில் அமர்ந்து பணிபுரியும் இடத்தில் மாதம் தொடக்கத்தில் வேலையில் மாத தொடக்கத்தில் வலுவான நிலையில் இருப்பார். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றுவார். இது உங்கள் பணி அனுபவத்தில் இருந்து பாராட்டுக்களை ஏற்படுத்தும். வேலை மற்றும் அனுபவத்துடன் விடாமுயற்சி மற்றும் நேர்மையுடன் உங்கள் தொழிலில் ஈடுபடுவார்கள். நீங்கள் பெறும் வேலையை நோக்கி உங்கள் முழு முயற்சியையும் கொடுப்பீர்கள். இது தொழிலில் நல்ல வெற்றியை ஏற்படுத்தும். சரியா? அதனால் உங்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மேலதிகாரிகளிடமிருந்து உயரதிகாரிகளிடமிருந்து பாராட்டுக்களை உங்களுக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சிலருக்கு பதவி உயர்வு கூட கிடைக்கலாம். 7ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி 8ஆம் வீட்டில் பேச்சிப்பதால் சட்டத்திற்கு முரணான காரியங்களை செய்ய வேண்டாம் என்று நான் சொல்லுகின்றேன். சரியான நேரத்தில் வரியை செலுத்த வேண்டும் என்றும் நினைவூட்டப்படுகின்றீர்கள். இல்லையெனில் வரிகளுக்கு கூடுதல் ஊதியம் கிடைக்கும். வியாபாரத்திலும் சில பிரச்சனைகள் வரலாம். குருவும் செவ்வாயும் 11ஆம் வீட்டில் அமர்ந்து 5ஆம் வீட்டினை பார்ப்பதால் உங்கள் கல்விக்கு சாதகமான நேரம் அமையும். நீங்கள் எதை படித்தாலும் நீங்கள் விரும்பிய வெற்றியை பெறுவீர்கள். மேலும் பாடங்களை நன்றாக புரிந்து கொண்டு தொழிலில் முன்னேற்றத்தை அனுபவிப்பீர்கள். பாடங்களின் மீதான பிடிப்பு உங்களை மேன்மையடைய செய்யும் மாணவர்களே மற்றும் அவர்களின் கீழ் முன்னேற்றத்திற்கு தேவையான வழிகாட்டியை ஆசிரியர்கள் வழங்குவார்கள். இதுவே உங்கள் வேலையில் பதவியேறுவதற்கான கல்வியாக இருந்தாலும் சரி, அதையும் நீங்கள் எடுத்து பரீட்சையில் சித்தியடையக்கூடிய நேரமாகும். உங்களுக்கு பரீட்சை இருந்தால் இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறந்த பெறுவரை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதனும் சுக்கிரனும் இரண்டாம் வீட்டில் அமர்வதால் வீட்டுச் சூழலை இலகுவாக அன்புடனும் வைத்திருக்கும் மற்றும் ஒட்டுமொத்த பரஸ்பர நல்லிணக்கத்தையும் அதிகரிக்கும். மாதத் தொடக்கத்தில் செவ்வாய் இரண்டாம் வீட்டின் முழு பார்வை பெறுவார். இது குடும்ப உறுப்பினர்களிடையே சிறு சலசலப்பை ஏற்படுத்தும்.
சிறு சிறு மனக்கசப்புகள், அதாவது சிறு சிறு பிரச்சனைகளை தவிர நீங்கள் கதைப்பதை யோசித்து கதைத்தால் ரைட். மற்றபடி உங்கள் வருமானம், உங்கள் தொழில் முன்னேற்றத்தை அடையும். நீங்கள் இன்னொரு ஆளுடன் சேர்ந்து தொழில் செய்வதை விட நீங்கள் தனித்து செய்வதே நல்ல. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு ப்ரமோஷன் மற்றும் பண ரீதியான எந்த தட்டுப்பாடுகளும் இன்றி முன்னேற்றம் காணப்படும். ஏற்கனவே ஜனவரியிலிருந்து உங்களுக்கு முன்னேற்றமான ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கின்றது.
கொடுக்கக்கூடிய மாதமாக ஆகும். வக்ரசனி எட்டாம் வீட்டில் அமர்ந்து இரண்டாம் வீட்டில் பார்வையை வைப்பார். இது குடும்ப உறுப்பினர்களுடைய கசப்பான உரையாடலுக்கு வழிவகுக்கும். ஆகவே நீங்கள் கதைக்கும் போது கொஞ்சம் நிதானமாக கதைக்கவும். ராசி அன்பர்களே, செவ்வாய் மற்றும் சுக்கிரன் கிரகங்கள் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து குற்று 11ஆம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டின் மீது பார்வை இருக்கும். இது ஒட்டுமொத்த காதல் உறவை முன்னேற்றும். நீங்கள் உங்கள் துணையுடன் நெருங்கி வருவீர்கள். ஒருவருக்கு ஒருவர் அன்பாக பேசுவீர்கள் மற்றும் உங்கள் உறவின் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் உங்களின் அன்பை புரிந்து கொள்வீர்கள். உங்களின் அன்பானவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய காலமாகும். 11வது வீட்டில் அமர்வதால் திருமண வாழ்வில் பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையில் பிரச்சனைகள் பிரிவுகளை ஏற்படுத்தும். கவனமாக இருக்கவும். இது தவிர ஏழாம் வீட்டின் அதிபதியான சனி எட்டாம் வீட்டில் வக்ர நிலையில் அமைந்திருப்பதால் மாமியார் பக்கத்தில் இருந்து சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். சூரியன் மற்றும் சனியின் இஷ்டாங்க யோகம் திருமண வாழ்க்கையில் பதற்றத்தை அதிகரிக்கும். மாமியாரின் குடும்பம், மாமியாரிடம் இருந்து உங்களுக்கு அச்சுறுத்தல்கள், பயங்கள், பிரச்சனைகள் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு இது வரலாம். கவனமாக இருக்கவும். இதனால் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கிடையில் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், பிரிவுகள், இல்லாட்டி பிரிந்தவர்கள் இன்னும் ஒரேடியாக விலக வேண்டிய நிலையை ஏற்படுத்தும். சரி, கடகராசி அன்பர்களே, பங்குதாரர்களுக்கு இடையே, அதாவது ஒரு தொழிலில் பங்குதாரர்களாக நீங்கள் ஈடுபட்டிருந்தால் சச்சரவுகளை அதிகரிக்கும். பங்குதாரர் வேலையை கடைபிடிக்க வேண்டாம். புதிதாக நீங்கள் தனியே தொழில் செய்து வருபவர்கள் என்றால் பெரிதாக பிரச்சனை இல்லை. நீங்கள் நிதானத்துடன் செயற்பட்டால் ரைட். புதனும் சுக்கிரனும் செல்வச் செழிப்புக்கு உதவுவதோடு ஒட்டுமொத்த வங்கி இருப்பும் அதிகரிக்கும். 11வது வீட்டில் உள்ள கிரகங்கள் செவ்வாய் மற்றும் குரு வெவ்வேறு வழிகளில் பணவரவை எளிதாக்கும். பணம் அதிகரிக்கும், பணவரவு ஏற்படும் மற்றும் அன்றாட வருமானம் உயரும். ஆகவே கடகராசி அன்பர்களே, நீங்கள் கோடீஸ்வரராக மாறுவது உறுதி. படிப்படியாக உங்கள் வருமானம் அதிகரிக்கும், உங்கள் முயற்சி முன்னேற்றத்தை தரும். தொடர்ந்து உங்களுக்கு முன்னேற்றகரமான மாதமாகவும் சனி மாதம் முழுவதும் 8ஆம் வீட்டிலும் வக்ர நிலையில் இருப்பதாலும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறிது கூட அலட்சியம் காட்டக்கூடாது என்பதை கூறுகின்றேன். அலட்சியம் காட்டுவதனால் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் பெரிதும் பாதிப்பு ஏற்படும். இதனால் இரத்த அழுத்தம், மன சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும், வயிறு சம்பந்தமான நோய்கள் ஏற்படும் என்பதையும் இந்த நேரம் பெரிய உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் ஆவணி மாதம், August மாதம். ஆனால் நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றி விழிப்புடன் இருந்தால் கவலைப்பட அவசியம் இல்லை. பரிகாரம் கடகராசி அன்பர்களுக்கு பரிகாரம் ஜாதகர்கள் தினமும் சிவபெருமானையும் பார்வதி அம்மனையும் வழிபட வேண்டும். மற்றும் கௌரி விரதம் இருப்பது உங்கள் குடும்ப நீங்கள் நினைப்பவர்களுடன் உங்களுக்கு கல்யாணம் திருமணம் நடைபெறும். இல்லாட்டி பிரிந்தவர்கள் சேரோணும் நினைத்தால் கௌரி விரதம் இருங்கள். இல்லையென்றால் உங்களுக்கு இரண்டாவது திருமணம் தான் வேணும் என்று நினைத்தால் கௌரி விரதம் இருங்கள். அடுத்த தினமும் சிவபெருமானையும் பார்வதி அன்னையும் சேர்த்து வழிபட வேண்டும். வழிபடுவது, குங்கும அர்ச்சனை செய்வதும் மற்றும் 11 சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் தானமாக கொடுங்கள். குங்குமம், மஞ்சள் மற்றும் மங்கள பொருட்களை வைத்து, அதாவது சாரி போன்றவற்றை வைத்து அவர்களுக்கு கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுங்கள். பெறுவதன் மூலம் உங்கள் திருமண வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து விடுபடு பெற்று உங்கள் திருமண வாழ்க்கை சுகமாக அமையும். அடுத்ததாக சிம்மராசி அன்பர்களே, தொடர்ந்து வார அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அனைவரும் நலமுடன் வாழ கணபதியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உரித்தாகட்டும். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். பகிருங்கள்.